வா, what a சர்ப்ரைஸ்ங்க. இன்னைக்கு கம்ப்ளீட்லி எக்ஸ்பெக்ட் பண்ணல. இன்னைக்கு பர்டிகுலர் ட்ராக் எல்லாம் ப்ரமோ கொடுக்கணும், என்ன சொல்கிறதுனே தெரியல. இருந்தாலும் பயங்கர சர்ப்ரைஸ். அப்படியே டல்லாகி என்னடா பிள்ளையை போட்டு எல்லாரும் ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சீன் பார்த்துட்டு இருந்தா Pregnancy reveal, அதுவும் Kaveriயே சொல்கிறாங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிற Zero Point Lakshmi. உண்மையுமே பாட்டி ஒரு பக்கம் ஜீவனாம்சம் பணத்துக்காக அப்படிங்கும்போது அம்மா ஒரு பக்கம் கோவப்படுறது அப்படின்ட்டு ஒரு பக்கம் ட்ராக்கில் இவ்வளோ கேள்விகள் இருக்குது. நிவின் நல்லா நியாயமாக கேட்டாங்க, நீ வேண்டாங்கிற முடிவு எடுக்கும்போது தானே விஜய் கிட்ட அவாய்ட் பண்ணுறது சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தேன், அப்புறம் மறுபடியும் யோசிக்கிற ஏதாவது ஒரு விஷயத்தில் தெளிவாரு அப்படிங்கும்போது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அந்த வியூவில் இப்போதைக்கு வேண்டாம், நம்மளால் அவருக்கு வேண்டாம் அப்படிங்கிறது இருந்தாலும் அந்த குழந்தைக்கான முடிவை அவங்க எடுக்கணும்ல. ரொம்ப சூப்பரான விஷயம். சீரியஸ்லி காவேரியோட இந்த இப்போ தடுமாறினதும் அந்த டிசிஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீ இவ்வளோ தூரம் வேண்டான்னு சொல்கிறேன்னா ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு நாளைக்கான ட்ராக்ல ரொம்ப முக்கியமாக சொல்கிற ஒரு விஷயம், ஆமாம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்ட்டு டோட்டல் ஃபேமிலியுமே ஷாக்கு. நிவினுக்கு தெரியும், பட் மற்றவங்களாம் ஷாக்கு. இதை வச்சு எல்லாருமே பேசிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாட்டி என்ன பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். Pregnancy reveal ஆயிடுச்சு. அந்த ப்ரெஷர், அதாவது என்ன சொல்றேன்னா, அது விவாகரத்துக்கு பேப்பரில் கையெழுத்து போடுற அந்த ப்ரெஷர் வந்து கம்ப்ளீட்டாக குறையுது. சீரியஸ்லி இன்னைக்கு ட்ராக் வந்து அப்படியே கடைசியாக்காக என்னப்பா எல்லாரும் போட்டு அழுத்துறீங்க, அந்த பிள்ளை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாறுது, உண்மையை சொல்லிடுமோ அப்படின்னு இருந்தது. அது மட்டும் இல்லை, நிறைய ஃபேன் பேஜஸ்மே கொஞ்ச நாளாக கேட்டுட்டு இருந்ததுன்னா, நீங்கள் இவ்வளோ நாள் வெண்ணிலா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க, வெயிட் பண்ணோம் 9 மாசமா, ஆனால் இப்போ என்ன காரணத்துக்காக மறுபடியும் இப்படி பிரிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த Pregnancy reveal. ஆனால் இந்த ப்ரெக்னன்சி வீட்டில் எல்லாத்துக்கும் தெரிவிச்சதுக்கு அப்புறமும் என்ன டிசிஷன் வரும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருந்தாலும் அட்லீஸ்ட் இப்போ வீட்டில் தெரிவிச்சிருக்காங்களே, இவங்க எல்லாத்தோட உரையாடலில் அந்த வார்த்தை வருமா இல்லை பாட்டி அங்கே மடக்குவாங்களா அப்படிங்கிறது இருக்குது. இதுதான் கண்டிப்பாக சண்டே ப்ரமோட ஒரு ஹைலைட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா Pregnancy reveal ஆனதுக்கப்புறம் என்ன ட்விஸ்ட் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் நம்ம அந்த ட்விஸ்ட்டை நோக்கியே போகிறது மாதிரி இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம சுவாரஸ்யமான நாளைய பகுதி காத்துட்ருக்கோம். அப்பா நாளைக்கு நல்ல வேலை ஃப்ரைடே, சாட்டர்டேவாக இருந்தால் போச்சு, திங்கக்கிழமை வரைக்கும் காத்துட்ருக்கணும். இருந்தாலும் எல்லாத்தோட டிசிஷன் என்னங்கிறத பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் இன்றைக்கி எபிசோட் பற்றி நான் சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளோ ஹர்ட்டிங்காக இருக்குது. பட் கடைசியில் இருக்க சர்ப்ரைஸை பற்றியே பேசுமே. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். விஜய் வந்து வண்டியில் போகும்போது அந்த காரில் காட்டினாங்களா, அந்த காட்சிகள் தான் மறுபடியும் அவங்க ரெண்டே பேச மாதிரி காட்சிகள் வருமா இல்லையாங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸ்டேடியம்.